ரிசர்வ் பேங்கோட மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங் கடந்த மூணு நாட்களாக நடந்துட்டு இருந்தது. இந்த மீட்டிங்கோட முடிவில் ஆர்பிஐ கவர்னர் சஞ்சய் மல்ஹோத்ரா பல முக்கியமான தகவல்களை தெரிவிச்சிருக்காரு. அதுலயும் குறிப்பா இந்த தடவை Repo ரேட்ல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இது கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பல பொருளாதார நிபுணர்களும் இந்த தடவை Repo ரேட்டை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில Repo ரேட்ல எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. இந்த Repo ரேட் போக இன்னும் பாலிசி ஸ்டாண்ட்ஸை எப்படி முடிவு பண்ணியிருக்காங்க, இந்தியாவில் ஜிடிபி க்ரோத் எப்படி இருக்கு, இன்ஃப்ளேஷன் எப்படி இருக்கு, யூஎஸ்ல இருந்து கொடுக்கப்பட்ட டாரிஃப் ப்ரெஷர் எல்லாம் இந்தியா எப்படி ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சஞ்சய் மல்ஹோத்ரா அவர்கள் இதை பத்தி என்னெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கான முதல் குவார்டர் நிறைவடைஞ்சிருக்கு. இதுக்கான மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங் கடந்த மூன்று நாட்களா நடந்துட்டு இருக்கு. இந்த மீட்டிங்கோட முடிவா பத்திரிகையாளர்களை சந்திச்ச ரிசர்வ் பேங்கோட கவர்னர் சஞ்சய் மல்ஹோத்ரா ரிசர்வ் பேங்க் இப்போ Repo ரேட்டை கட் பண்ணல அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. Repo ரேட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த பிப்ரவரி மாசமும் சரி, கடந்த ஜூன் மாசமும் சரி தொடர்ந்து நமக்கு ஒரு ரேட் கட் இருந்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மட்டுமே ஒரு சதவீதம் வரைக்கும் இந்த ரேட்டை கட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த குவார்ட்டர்ல நாங்கள் Repo ரேட்டை கட் பண்ணல அப்படின்னு அறிவிச்சது மூலமா Repo rate five point five பர்சன்டேஜாவே continue ஆகும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. சரி, Repo ரேட்க்கு அடுத்தது பாலிசி ஸ்டான்ஸை தான் நம்ம முக்கியமாக பார்ப்போம். இந்த பாலிசி ஸ்டான்ஸ் அப்படிங்கிறது வருங்காலத்தில் ஆர்பிஐயோட ஆக்ஷன் எப்படி இருக்க போகுது, அவங்க எக்கனாமிக் க்ரோத்தை வந்து பூஸ்ட் பண்ணதுக்கு ட்ரை பண்ண போறாங்களா, இல்லை இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ண போறாங்களா, இல்லை இது ரெண்டுத்தையுமே மேனேஜ் பண்ண போறாங்களா, எதை நோக்கி அவங்களோட அடுத்த கட்ட நகர்வு இருக்க போகுது அப்படின்னு தெரிவிக்கிறது தான் பாலிசி ஸ்டான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாலிசி ஸ்டான்ஸை எப்படி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து ஃபியூச்சர்ல ரேட் கட் வருமா வராதா அப்படிங்கிறத நம்மளால கெஸ் பண்ண முடியும். ஸோ அப்படிப்பட்ட இந்த பாலிசி ஸ்டான்ஸை இப்போ நியூட்ரல் அப்படின்னு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த மீட்டிங்ல கலந்துக்கிட்ட ரெண்டு பேரும் இதை அகாமடேட்டிவா மாத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அகாமடேட்டிவ்னா ஸோ இன்னும் ரேட் கட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ரேட் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா வட்டி குறையும், மக்கள் இன்னும் அதிகமாக கடன் வாங்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதிகமாக கடன் வாங்கினாங்கன்னா அந்த பணத்தை அதிகமாக செலவு பண்ணுவாங்க. ஸோ எக்கனாமிக் க்ரோத் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அர்த்தம் அகாமடேட்டிவா மாத்திட்டாங்கன்னா. ஆனா இப்போ அதை நியூட்ரலாக தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நியூட்ரல் அப்படிங்கும்போது இன்ஃப்ளேஷனையும் கட்டுக்குள்ள வைக்கணும், அதே மாதிரி அங்கே க்ரோத்தையும் ஃபோக்கஸ் பண்ண போறோம். ஸோ இனிமேல் மானிட்டரி பாலிசி மீட்டிங் அடுத்து வரப்போறதுல என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ அந்த முடிவுகள் எல்லாமே நாட்டில் வரப்போகிற எக்கனாமிக் டேட்டாவை பொறுத்தும் என்ன தரவுகள் வருது, என்ன மாதிரி இன்ஃப்ளேஷன் இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்க. அதுதான் நியூட்ரல் ஸ்டாண்ட் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ பாலிசி ஸ்டாண்ட்ஸை நியூட்ரலாகவே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த கட்டமாக இந்தியாவோட ஜிடிபி க்ரோத் ஜிடிபி க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வரைக்குமே இங்கே ஒரு நல்ல க்ரோத் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணமா ரீசெண்டாக வந்த ஜிஎஸ்டி ரீஃபார்மை தான் மென்ஷன் பண்றாங்க. ஜிஎஸ்டியில் அந்த வரியெல்லாம் குறைச்சதுனால மக்கள் கையில பணப்புழக்கம் ஜாஸ்தியாகும். ஸோ இங்கே மக்கள் ஸ்பெண்ட் பண்றதும் அதிகமாகும். அப்படி அதிகமாகிறதுனால ஜிடிபி க்ரோத்தை வந்து சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜாக இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. இது financial year two thousand twenty five twenty சிக்ஸ்க்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஜிடிபி க்ரோத்க்கு அப்புறமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இன்ஃப்ளேஷன். இன்ஃப்ளேஷனை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட core inflation four point two பர்சன்டேஜாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த பணப்புழக்கம் வந்து ஜாஸ்தி பண்ணுறாங்க, Repo ரேட்டை வந்து நியூட்ரலாக மெயின்டைன் பண்ணுறாங்க, இது எல்லாமே இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோலில் வைக்கும் அப்படின்னு நம்புறாங்க. ஃபோர் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இப்போதைய எக்ஸ்பெக்டேஷன்ஸாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் என்ஆர்ஐஸ் எல்லாமே இந்திய ரூபாயிலேயே கடன் வாங்குறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையுமே இந்த மீட்டிங்கில் சஞ்சய் மல்ஹோத்ரா அவர்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ நேபாள், பூட்டான் மாதிரியான நாடுகளில் இருக்கிற இந்திய வங்கிகள் மூலமாக என்ஆர்ஐஸுக்கு எல்லாமே இந்திய ரூபாயிலேயே கடன் கொடுக்கறதுக்கான ஒரு ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையுமே இனி அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க. இது என்ஆர்ஐஸ் இந்திய ரூபாயிலேயே கடன் வாங்கி அதை உபயோகப்படுத்துறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அவங்களுக்கு இது எப்படி ரிசீவ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனா இந்த அறிவிப்பும் இந்த ஆர்பிஐ மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங்கோட ஒரு முக்கியமான முடிவா பார்க்கப்படுது. அதே மாதிரி பேங்க்குக்கு எல்லாமே ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை வந்து இன்னும் அதிகப்படுத்தணும், அதுக்கான இன்சூரன்ஸ் தொகையை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான சஜஷன்ஸையும் ஆர்பிஐ கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம என்ஆர்ஐஸ் எல்லாமே ரிபாட்ரியேட் பண்ணும்போது அதுக்கான கால அவகாசத்தை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான பல முக்கியமான தகவல்களும் மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங்ல எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாம யூஎஸ்ல இருந்து அதிபர் ட்ரம்ப் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த டாரிஃப் ப்ரெஷர் அப்படிங்கிறது கண்டிப்பா இந்தியா மேல அந்த தாக்கம் இருக்கு, இந்தியன் எக்கானமி அந்த ப்ரெஷரை ஃபீல் பண்ணுது அப்படிங்கிறதையும் சஞ்சய் மல்ஹோத்ரா அவர்கள் அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க. அதை ஓவர் கம் பண்றதுக்கான நடவடிக்கைகளையும் அரசாங்கம் தொடர்ந்து எடுத்துட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரியும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் தான் இன்னைக்கு நடந்த பிரஸ் மீட்ல சஞ்சய் மல்ஹோத்ரா அவர்கள் மக்கள் கிட்ட பகிர்ந்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். ஸோ இதுல நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான டேக்அவேஸ் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா, ஒன்று, நீங்க ஒரு இந்தியன் சிட்டிசனா இருக்கீங்க அப்படின்னா ஆர்பிஐ வந்து Repo ரேட்டை எந்த விதத்துலையும் மாற்றலை. ஸோ உங்களோட கடனாக இருக்கட்டும் இல்லை டெபாசிட்ஸாக இருக்கட்டும், அந்த வட்டி விகிதத்தில் பெரிய மாற்றங்கள் அடுத்த மூணு மாதங்களுக்கு வரப்போவதில்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது, நீங்கள் ஒரு என்ஆர்ஐயா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் வாங்குறதுக்கு இந்திய ரூபாயிலேயே கடன் வாங்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இனிமேல் இருக்கு. அதுக்கப்புறம் ரிபாட்ரியேட் பண்ணும்போது அதுக்கான கால அவகாசம் கொஞ்சம் எக்ஸ்டேண்ட் ஆயிருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இன்னொரு பக்கம் பங்குச்சந்தை. பங்குச்சந்தையில் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வர ஆரம்பிச்சதுலேருந்தே ஒரு சின்ன பாசிட்டிவ் ட்ரெண்ட் தான் பார்க்க முடிஞ்சுது. இந்த பாசிட்டிவ் ட்ரெண்ட் அப்படியே கேரி ஃபார்வர்ட் ஆகுமா இல்லை மார்க்கெட் திருப்பியும் கன்சால்டேட் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி இந்திய ரூபாய் மதிப்பு, டாலருக்கு எதிரான இந்திய ரூபாய் மதிப்பு வந்து ரொம்ப வீக் ஆயிட்டே இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த ரூபாய் மதிப்பை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு இந்த அறிவிப்புகள்லாம் பயனுள்ளதா இருக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்க இந்த மீட்டிங்கோட ஹைலைட்ஸ்ல முக்கியமா பார்க்கறது என்ன, உங்களுக்கு எது டைரக்டா இம்பாக்ட் ஆக போகுது அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.